அனைவருக்கும் வணக்கம். திமுக மூத்த ஆபாச பேச்சாளர் பொன்முடி சமீபத்தில் ஒரு ஆபாச பேச்சை பேசி பெரும் சர்ச்சைக்குள்ளானார். கடும் எதிர்ப்புகள் கிளம்பியது. அதைத் தொடர்ந்து பொன்முடி திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டதாக அறிவிப்புகள் எல்லாம் வெளியாகியிருந்தது. இதெல்லாம் போதாது, அவர் பேசிய பேச்சுக்கு அவரை அமைச்சரவையிலிருந்தே நீக்க வேண்டும், இப்படிப்பட்ட ஒரு நபர் தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவையில் தொடர்வதற்கு துளியும் தகுதியற்ற நபர், அவரை அமைச்சரவையிலிருந்து உடனடியாக நீக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகள் எல்லாம் எழுப்பப்பட்டது. ஆனால் இதுவரை அமைச்சரவையிலிருந்து பொன்முடி நீக்கப்படவில்லை. இன்னும் சொல்லப்போனால் பொன்முடி கட்சியிலிருந்து நீக்கப்படுவதற்கு, அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுவதற்கு காரணமே இந்த கோரிக்கை தான். மக்கள் இந்த கோரிக்கையை வைத்ததுமே சிக்கல் பெரிதாகிவிட்டது, இதுக்கு மேல் நாம் ஏதாவது ஒரு சின்ன நடவடிக்கையை கூட எடுக்கவில்லை என்றால் பெரிய சிக்கலாகிவிடும் என்று சொல்லி ஒரு நாடகத்தை அரங்கேற்றதான் அவரை பொறுப்பிலிருந்து விடுவிப்பதாக அறிவிப்புகள் எல்லாம் வெளியிட்டிருந்தார்கள். ஆனாலும் இது போதாது, அவரை உடனடியாக அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என்று தொடர்ந்து அந்த குரல் எழும்பி வந்தது இல்லையா? அதை மட்டுப்படுத்துவதற்கு இப்போ பொன்முடி ஒரு மன்னிப்பு கேட்டதாக செய்திகள் வருகிறது. தான் பேசிய பேச்சுக்கு பொன்முடி மனதார மன்னிப்பு கேட்பதாக ஒரு அறிக்கை வாயிலாக அவர் வந்து மன்னிப்பு கேட்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. இப்போ பொன்முடி மன்னிப்பு கேட்டார், அதனால் நம்ம எல்லாருமே இதை விட்டுட்டு போயிடணும், இதை மறந்துடணும், இதுக்கு மேல் நாம் யாரும் இதை பேசக்கூடாது. இதுதான் திமுக தலைமை நம்ம எல்லோருக்கும் சொல்ல வரக்கூடிய செய்தி. மன்னிப்பு கேட்டால் பேசக்கூடாது. பொன்முடி சின்ன குழந்தை, ஒன்றுமே தெரியாது, விவரம் அறியாத ஒரு குழந்தை, பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு குழந்தை, தெரியாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை பிடிச்சி கிள்ளிட்டார். அதனால் எல்லாரும் நம்ம வந்து அவர் பொன்முடி செய்த தவறு என்று சொன்னதும் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டார் பொன்முடி. அதனால் நம்ம யாரும் இனிமேல் பேசக்கூடாது. இதையே பிழைப்பாக வைத்து நடக்கக்கூடிய நபர் தாங்க இந்த பொன்முடி. மன்னிப்பு யாருக்கு? தெரியாமல் ஒருவர் ஒரு தவறை செய்கிறார் என்றால் அவருக்கு மன்னிப்பு கொடுக்கலாம். இல்லை தெரிந்தே தவறை செய்து விட்டார், தவறை உணர்ந்து விட்டார், அதனால் மன்னிப்பு கேட்கிறார், மன்னிப்பு கொடுக்கலாம். ஒரு முறை கொடுக்கலாம், இரண்டு முறை கொடுக்கலாம். இந்த பொன்முடி போன்ற நபர்களுக்கு எத்தனை முறை மன்னிப்பை கொடுப்பது? இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே எத்தனையோ சர்ச்சை பேச்சுகளை இவர் பேசி மன்னிப்பு கேட்டவர் தான். ஆனாலும் தொடர்ந்து பொன்முடி அவருடைய இந்த ஆணவ பேச்சை, இந்த ஆபாச பேச்சை பேசுகிறார் என்றால் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமிரு, அந்த திமிரில் தான் இத்தனை பேச்சுகள். அதிலும் இந்த திமுக இப்போ ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்த நான்காண்டு காலம் அமைச்சராக இருந்த இருக்கிறார் இல்லையா, அமைச்சரவையில் இவர் அங்கம் வகித்த நாள் தொடங்கி இப்போது வரைக்கும் இவர் பேசிய ஆபாச பேச்சுகள் பேச முடியாது நம்ம. அந்த அளவுக்கு ஆபாச பேச்சுகள், திமிர் பேச்சுகள், தெனாவட்டு பேச்சுகள், வாக்கு செலுத்திய மக்களை அவ்வளவு கொச்சைப்படுத்தி பேசியிருக்காருங்க. இந்த சம்பவம் இப்போது நடந்தது. சாதி ரீதியாக இவர் பேசிய பேச்சுகள், ஊராட்சி மன்ற தலைவியை நீ எஸ்சி தானே, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் தானே என்று மேடையிலே வைத்து பேசினார் இல்லையா? அப்போதே பொன்முடியை அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. அப்போதே இவரெல்லாம் தூக்கி வீசியிருந்தா இப்போது இப்படி ஒரு பேச்சை பேசியிருப்பாரா? ஒரு ஒரு கூட்டத்தில் பொன்முடி கலந்து கொண்டு பேசுகிறாரு. அதில் ஒரு மூதாட்டி அவருடைய குறைகளை எல்லாம் சொல்கிறார். வாயை மூடிட்டு என்று சொல்லிவிட்டு, உன் வீட்டுக்காரர் வந்திருக்காரா, போயிட்டாரா போயிட்டாரா? பொன்முடியோட பேச்சு இதுதான் பொன்முடி. இதே போன்று இன்னொரு கூட்டத்தில் மக்கள் வந்து பிரச்சனைகளை சொல்கிறாங்க. எங்களுக்கு குடிநீர் வரல, குடிநீர் வசதி இல்லை, சாலை வசதி இல்லை, மின்சார வசதி, இந்த மாதிரி அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாமல் இருக்குன்னு சொன்னதுமே, ஆமாம் நீங்கள் எல்லாம் எனக்கு ஓட்டு போட்டு கிழிச்சிட்டீங்க இல்லை. ஒரு அமைச்சர், ஒரு மூத்த அமைச்சர், இப்படி நிறைய உண்டுங்க. இந்த பொன்முடி தினம் ஒரு ஆபாச பேச்சை பேசக்கூடிய நபர் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு ஒரு ஆணவம், ஆணவத்தில் பேசுறதுங்க. சில நபர்கள் வந்து பேசுறது அது அவர்களுடைய இயல்பே அதுதான். இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்ற நபர்கள் எல்லாம் இருப்பார்கள் இல்லையா, அவர்களுக்கு ஆபாசத்தை பேச மட்டும்தான் தெரியும். இன்னும் ஒன்று இன்னும் சொல்ல போனால் ஆபாசத்தை பேசுவதற்காக மட்டுமே அவரை போன்ற நபர்களை தீனி போட்டு வளர்க்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இந்த ஐடி விங்கை வளர்க்கிறார்கள் இல்லையா, திமுகவினுடைய IT wing முழுக்க முழுக்க ஆபாசம் தான். அவர்களுக்கு தெரிந்தது அது மட்டும்தான். அப்படிப்பட்ட நபர்கள் இருப்பார்கள். ஆனால் இந்த பொன்முடி அப்படி இல்லை. பொன்முடிக்கு என்ன சிக்கல் அப்படின்னா திமிரு, கொழுப்பு, அதிகார திமிர், அமைச்சர் என்கிற திமிர். அப்போ இந்த திமிர் அடங்க வேண்டும் என்றால் பொன்முடியினுடைய ஆபாச பேச்சுகள், அரைகுறை பேச்சுகள், கொச்சையான பேச்சுகள், திமிர்த்தனமான பேச்சுகள் அடங்க வேண்டும் என்றால், அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால், எந்த காரணத்திற்காக பொன்முடி பேசுகிறாரோ, எதை மனதில் வைத்து அவருக்கு அந்த பேச்சுகளை பேசுவதற்கான ஊக்க சக்தியாக எது இருக்கிறதோ, காரணியாக எது இருக்கிறதோ, அதை பொன்முடியிடமிருந்து பிடுங்க வேண்டும், பறிக்க வேண்டும். அப்போதான் பொன்முடி போன்ற நபர்கள் திருந்துவார்கள். அது அமைச்சர் பதவி, அவரை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கிட்ட உடனே அவர் வந்து ஒன்றும் திருந்திட மாட்டார். இப்ப பொன்முடி அவசர அவசரமாக மன்னிப்பு கேட்கிறாருன்னா ஏதோ தன்னுடைய தவறை உணர்ந்து உளமாற மக்களிடம் வருத்தம் கேட்பது இல்லை. அவரை கட்சியினுடைய பொறுப்பில் மறுபடியும் இணைக்கப் போகிறார்கள். அதுக்காக நாடகம். இப்ப இந்த மன்னிப்பையே கேட்டுட்டார். இப்ப பொன்முடி மன்னிப்பு கேட்டுட்டாரு. ஆ, பெருந்தன்மையை பார்த்தீர்களா? பொன்முடியின் பெருந்தன்மையை பார்த்தீர்களா? அவர் தன்னுடைய தவறை உணர்ந்து விட்டார். இவ்வளவு ஒரு மூத்த தலைவர், ஒரு மூத்த அமைச்சர், அவரை உடனடியாக பொறுப்பிலிருந்து நீக்கி கடும் நடவடிக்கை எடுத்து விட்டார் ஸ்டாலின் அவர்கள். இதுக்கு மேலேயும் பொன்முடியை நம்ம தண்டிக்க கூடாது. அவர் வருத்தம் தெரிவித்து விட்டார். உடனடியாக அவரை துணை பொதுச் செயலாளர் பொறுப்பில் நியமிக்க வேண்டும் என்கிற குரல்கள் எழும்பும். நேற்றைக்கு துரைமுருகன், அமைச்சர் துரைமுருகன் மன்னிப்பு கேட்டார் இல்லையா, அப்போது இதைத்தான் பேசினார்கள். அவர் வந்து பெருந்தன்மையோடு மன்னிப்பு கேட்டு விட்டார். இப்போது இவருக்கும் இதைத்தான் பேசி இப்ப பொன்முடியை மனித புனிதராக சித்தரிப்பார்கள். அந்த வேலைகளை ஆரம்பித்து விட்டார்கள் திமுகவை சார்ந்தவர்கள்.
பொன்முடி யார்கிட்ட மன்னிப்பு கேட்டார்? யாரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும்? எங்கே பேசினார்? மேடையில் பேசுறார் இல்லையா? அது ஒரு உள்ளரங்கு கூட்டம். உள்ளரங்கு கூட்டத்தினுடைய மேடையில் பேசுகிறார். மேடையில் கொச்சையாக பேசிய பொன்முடி மன்னிப்பை எங்கே கேட்க வேண்டும்? மேடை போட்டு கேளுங்க, பொது மன்னிப்பு கேளுங்கள் மக்களிடத்தில். நீங்க இப்ப யார்கிட்ட மன்னிப்பு கேட்டீங்க? ஊடகத்துல செய்தி வருது, மன்னிப்பு கேட்டார் மன்னிப்பு கேட்டார்னு. நீங்கள் பேசிய பேச்சுகள் வெளியானது, சமூக வலைதளங்களில் வெளியானது, ஊடகங்களில் வெளியானது. மன்னிப்பு கேட்ட உங்களுடைய பேச்சு வரவே இல்லையே. குறைந்தபட்சம் ஒரு காணொலியாக வீட்டில் இருந்தாவது போடுங்க, மன்னிப்பு கேளுங்க. அறிக்கை வெளியிட்டாராம், உடனே அதை மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? அவரை அப்படியே மன்னித்து விட வேண்டுமா? இதெல்லாம் என்னது? மக்களுடைய மன்னிப்பை பெறக்கூடிய அளவுக்கு பொன்முடிக்கு என்ன தகுதி இருக்கு? முதல்ல மக்களை எந்த காலத்திலும் ஒரு பொருட்டாகவே மதிக்காத ஒரு நபருங்க இவர். இதெல்லாவற்றுக்கும் காரணம் யார் தெரியுமா? வெறும் பொன்முடி அல்ல. பொன்முடி போன்ற நபர்களுடைய இந்த திமிர்த்தனத்தை அடக்காமல் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் திமுகவினுடைய தலைவர். கட்சியினுடைய தலைவர் சரியாக இருந்தால் கட்சியினுடைய தொண்டர்கள், கட்சியினுடைய நிர்வாகிகள் சரியாக இருப்பார்கள். வேடிக்கை பார்க்கிறாருங்க. நீக்க வேண்டாம் அமைச்சரவையிலிருந்து. இந்நேரம் உண்மையிலேயே ஐயா ஸ்டாலின் அவர்கள் சரியான ஒரு தலைவராக இருந்திருந்தால் இந்நேரம் வீசியிருப்பார் கட்சியிலிருந்து பொன்முடியை தூக்கி, கட்சியிலிருந்தும் நீக்கியிருப்பார், அமைச்சரவையிலிருந்தும் தூக்கியிருப்பார். நீங்கள் எவ்வளவு பெரிய நபராக வேண்டுமானாலும் இருங்கள், கட்சியில் மூத்தவராக இருங்க, யாரா வேணாலும் இருங்க, மூத்த அமைச்சராக இருங்க, யாராக வேண்டுமானாலும் இருந்து கொள்ளுங்கள், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நீங்கள் செய்தது தவறு, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டுமா இல்லையா? சரியான ஒரு தலைவர், ஒரு ஆளுமை மிக்க தலைவராக ஸ்டாலின் அவர்கள் இருந்திருந்தால் நடவடிக்கை எடுத்திருப்பார். நடவடிக்கை எடுக்க மாட்டார். நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஆளுமை திறனும் அவரிடம் இல்லை. இன்னொன்று, நடவடிக்கை எடுக்கக்கூடிய அறமும் அவரிடம் இல்லை. அப்படி ஆபாசமாக பேசக்கூடிய நபர்களை எல்லாம் கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்றால் திமுக என்கிற கட்சியே இருக்காது. கட்சி இருக்காதுங்க. அந்த கட்சியில் ஆபாசம் இல்லாமல் பேசக்கூடிய நபர்களை குறிப்பிட்டு சொல்லுங்க ஒரு ரெண்டு மூணு பேரை. ரொம்ப குறைவு, அரிதிலும் அரிது திமுகவில் ஆபாசமாக பேசாத நபர்களை எடுப்பது. அப்ப அவர் என்ன செய்வார்? ஒரு கட்சி ஒட்டுமொத்தமாக ஆபாச பேச்சாளர்களை வைத்தே இயங்குகிறது என்றால் அது திமுக. அந்த கட்சி தான் மற்றவர்களுக்கு நாகரிக வகுப்பெடுப்பார்கள். இப்போ இந்த பொன்முடி என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் இவர் விடக்கூடாது. இவர் அமைச்சரவையில் தொடரக்கூடாது. இவரை போன்ற அமைச்சர்கள் தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவையில் தொடர்வது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டையும் அவமானப்படுத்தக்கூடிய வேலை. இந்த திராவிட மாடல் அரசு பொன்முடி போன்ற நபர்களை தொடர்ந்து அமைச்சரவையில் வைத்திருப்பதன் மூலமாக தமிழர்களுடைய உணர்வுகளை நசுக்குகிறது, தமிழர்களுடைய உணர்வுகளை கொச்சைப்படுத்துகிறது. இப்ப இவர் மன்னிப்பு கேட்டதும் இவரை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு யார் வேண்டுமானாலும் பேசுவார்கள். இதை விட மோசமாக, அவதூறாக, ஆபாசமாக, கொச்சையாக பொது மேடையில் பேசுவார்கள். பேசிவிட்டு மன்னிப்பு கேட்பார்கள். பொன்முடிக்கே மன்னிப்பு கொடுத்தார்கள். மூத்த தலைவர், முதிர்ச்சி அடைந்த தலைவர், அவருக்கே மன்னிப்பு கொடுத்தார்கள். நமக்கு மன்னிப்பு தர தரமாட்டார்களா? பேசுவோம், பேசிட்டு மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிடுவோம். முகம் காட்டி கூட மன்னிப்பு கேட்க வேண்டாம், பொன்முடி கேட்டிருப்பது போல். பொன்முடி கேட்டாரா இல்லையானே தெரியல.
அப்போ முகம் காட்டி கூட நம்ம வந்து மன்னிப்பு கேட்க வேண்டாம், என்ன வேணாலும் பேசிடலாம். முகம் காட்டி கொச்சையாக பேசலாம், ஆனால் முகம் காட்டி பேசிய பேச்சுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, பேசலாம் என்று ஆபாச பேச்சுகளை ஊக்குவிக்கக்கூடிய செயலில் போய் முடியாதா இது? பொன்முடி மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், அமைச்சரவையிலிருந்து அவர் நீக்கப்பட வேண்டும். இல்லை, அவர் அமைச்சரவையில் தான் தொடர்வார் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடு திமுக ஒட்டுமொத்தமாக அதிகாரத்திலிருந்து தூக்கி வீசப்படும்.